கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட மாண்முக எதிர்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் டிஆர் எடப்பாடியார் அவர்கள் திருமண நாள் காண்கின்ற இந்த நாளிலே மீனாட்சி சொக்கநாதருடைய அருளாட்சியோடு அவருக்கும் அவருடைய இல்லத்தரசி அவர்களுக்கும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து இன்றைக்கு தவ வாழ்வு வாழ்ந்து உழைத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவருடைய திருமண நாள் வாழ்த்துக்களை எங்களுடைய அனைவரின் சார்பிலும் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சரன் செல்லூர் ராஜா அவருடைய தலைமையிலே தெரிவித்துக் கொண்டு இங்கே அண்ணன் செல்லூர் கே ராஜ அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் நீதிபதி அவர்கள் அண்ணன் கர்பியா அவர்கள் மூத்தவர் முன்னவர் அண்ணன் தவசி அவர்கள் அண்ணன் அண்ணாத்துறை அவர்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள் நம்முடைய அருமை சகோதரர் டாக்டர் சரவணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுல்லான் என்கிற செல்வம் அவர்கள் நம்முடைய முன்னாள் மாவட்ட ஊராட்சிகளுடைய தலைவர் இளங்கோவன் அவர்கள் கழக அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர்கள் அருமை சௌர வெற்றிவேல் அவர்கள் தன்பாஜி அவர்கள் ராஜேஷ் கண்ணா அவர்கள் முன்னாள் முன்னாள் மேயர் மேயர் அவர்கள் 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 ராஜா ராஜா மற்றும் பதவி செயலாளர் அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற சோழவங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாநில இணை செயலாளருமான அருமை சோர மாணிக்கம் உள்ளிட்ட அனைவரின் சார்பிலும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நேற்றைய தினம் நம்முடைய பகுதியிலே வரக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு அதேபோல் இன்றைக்கோ அண்ணன் செல்லூர் ராஜாவுடைய தலைமையிலும் அண்ணன் வி வி ராஜ செல்லப்பா அவர்களும் நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கை மனு என்பது பத்து தொகுதிகளிலே பத்து இடங்களிலே மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் மாண்முக எதிர்கட்சித் தலைவர்கள் இசட் பிளஸ் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பேரூரை ஆற்றிருக்கின்றார்கள் இதுவரை நூற்றி பத்து தொகுதிகளுக்கு மேலே மிக எழுச்சியோடு லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் அவரை பாதுகாத்து அவரை வரவேற்று அவரை தன் வீட்டு பிள்ளைகளைப் போல வரவேற்கிற காட்சிகளை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கிறோம் இப்போது நேரிலே அதை பார்ப்பதற்கு மதுரை மக்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவை இந்த பத்து தொகுதிகளிலும் பத்து இடங்களிலும் தேவையான ஒளி ஒலி அமைப்பதற்கும் மின் தேவையான கொடிக்கம்பங்களை அமைப்பதற்கும் விளம்பரங்கள் அமைப்பதற்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் குறிப்பாக என்னுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் வாக்காளர்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் விவசாயிகள் மகளிர்கள் தடையில்லாமல் அவருடைய பிரச்சார இடத்திற்கு வருவதற்கு உரிய வழிவகைகள் ஏற்பாடு செய்து தர வேண்டும் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமலும் நாங்கள் இந்த இடத்தை பொதுச்செயலாளைய வழிகாட்டுதலோடு தேர்வு செய்திருக்கிறோம் அவை குடும்பம் குடும்பமாக நம்முடைய பொதுச்செயலாளர் அவருடைய எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தின் மீட்போம் என்கிற இந்த எழுச்சி பயணம் வரலாற்றிலே புரட்சி பயணமாக இருக்கிறது மதுரையிலே நடைபெறுகிற எழுச்சி பயணம் நிச்சயமாக அரசியல் திருப்பு முனையாக அமையக்கூடிய வகையிலே இந்த பயணம் அமைய இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கின்றார்கள் அந்த வைர கிரீடத்திலே முத்தரை பதித்ததை போல மதுரையினுடைய வருகை என்பது மிக சிறப்பாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நிர்வாகிகள் பங்கேற்பதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதற்குரிய பாதுகாப்பு வசதிகளையும் வழித்தடங்களையும் தடையின்றி அவர்கள் நம்முடைய காவல்துறை உரிய பாதுகாப்பு நடவடிக்கை வழங்க வேண்டும் என்று கூட்டிருக்கிறோம் இதுவே பொது அழைப்பாக என்னுடைய அனைவரின் சார்பிலும் பத்து தொகுதிகளுக்கும் மதுரை மக்களின் நல்வாழ்வுக்காக ஏன்னால் இந்த மதுரை மாவட்டத்தில் புரட்சி ஐயா எடப்பாடியார் தான் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்கள் நான் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராஜன் செல்லப்பா உள்பட நாற்பது ஆண்டுகளுக்கு குடிநீர் பஞ்சமே இல்லாத வகையில் லோயர் கேம்பில் இருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தை புரட்சித்தலைவருடைய நூற்றாண்டு விழாவிலே அறிவித்து அது இந்த மதுரை மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய அந்த வரப்பிரசாத திட்டம் அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அதே போல குடிமராமத்து திட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி இன்றைக்கு அனைத்து கட்டிடங்களும் நம்முடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி கட்டிடம் அதே போல இப்போது நவீன மருத்துவமனை ராஜாஜி மருத்துவமனையில் நவீன கட்டிடம் நாங்கள் தான் செய்தோம் அதே போல மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைவதற்கு எடப்பாடியார் முதலமைச்சராக பாரத பிரதமரை அவர்களை அழைத்து வந்து இங்கே அடிக்கல் நாட்டி இப்போது வான உயர்ந்த கட்டடம் உருவாகி கொண்டிருக்கிறது அதே போன்று மேம்பாலங்கள் இப்போது கோரிப்பாளையம் மேம்பாலம் மேலமடை மேம்பாலம் இப்போது நடைபெறுகிற அனைத்து பணிகளுமே அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் மாவட்ட செயலர் அமைச்சராகவும் நாங்கள் அமைச்சராகவும் புரட்சி ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து கொடுத்த பாடங்கள் தான் காலவாசம் பாலம் ஆயிரம் கோடி உங்கள் கண் முன்னாலே வானிலிருந்து நிற்கிற ஆயிரம் கோடிக்கு இந்த பாலத்தை நம்முடைய புரட்சி ஐயா எடப்பாடியர் ஆட்சி காலத்தில் தான் நகாயிலே பெறப்பட்டது திருமங்குலத்திலே பேருந்து நிலையம் திருமங்கலத்திலே ரயில்வே மேம்பாலம் திருமங்கலத்திலிருந்து ராஜபாளையம் வரை நான்கு வழி சாலைகள் அமைக்கப்பட்டது அதேபோல தியாகிகளை இந்த மண்ணுக்காக இந்த மண்ணின் மக்களுக்காக இன்றைக்கு தியாகத்தை உயிரை தியாகமாக கொடுத்திருக்கிற அந்த தியாக சீலர்களை போட்டுகின்ற வகையிலே அவர்களுக்கு நினைவிடம் அமைப்பதற்கு நூற்றாண்டை போட்டுகின்ற வகையிலே மண்ணின் மைந்தர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கே நாங்கள் நினைவு இடம் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் ஐந்தரை ஏக்கர் நிலத்தில் நாம் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய அந்த தியாகசீலர்களுக்கு அமைக்கப்பட்டது தேவலந்தர் தேவராயா முக்கிய தேவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது அம்மா அவர்களுக்கு சிலை திருவுருவ சிலை அமைக்கப்பட்டது மாமன்னர் மழுதுவாண்டியர் அவர்களுக்கு நம்முடைய சிவரக்கோட்டையிலே சிலை அமைக்கப்பட்டது அம்மாவுடைய அரசிலே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது ஐம்பத்தெட்டு கால்வாய் திட்டம் அண்ணன் தவசி அவர்கள் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் அண்ணன் நீதிபதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அருமையப்பா பூமாராஜா தன்ராஜ் அவர்கள் பிச்சைராஜன் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து நாற்பது ஆண்டு கால கனவு திட்டத்தில் அங்கே தண்ணீர் வரவழைத்தது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா தான் தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்தார்கள் இதுபோன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மதுரைக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள் இன்றைக்கு மதுரை மாநகராட்சியை தப்படுத்தி உலகத்திலேயே எங்கு போய் நாம் சொல்ல முடியாது அந்த அளவில் தலை குளிந்து நிர்வாகம் சீரழிந்து இருக்கிறது நிலைகுலைந்து இருக்கிறது அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற போது நான் தகவல் தொழில் இருக்கும் போது முதல் கோரிக்கையாகவே சிறப்பு நிதி முன்னூறு கோடி என்று இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதல் சிறப்பு நிதி மதுரை மாநகராட்சிக்கு கொடுத்து சாலைகள் பாலங்கள் சிங்கப்பூர் போன்ற அன்றைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது அண்ணன் கூட அதை பல பேச்சிகளை சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு மதுரை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் இதை தோலுறுத்து காட்டுவதற்காகவும் வளர்ச்சி திட்டங்களை மதுரைக்கு வாரி வழங்குவதற்காகவும் நம்முடைய மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள் அதே போன்று அண்டர் பாஸ் இந்தியாவிலே மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய அண்டர் பாஸ் விமான ஓடுதலம் மேலே செல்வதற்கும் பேருந்துகள் கீழே செல்வதற்கும் அது இரண்டு வழிச்சாலையாக இருந்ததை நான்கு வழிச்சாலையாக மாற்றி நம்முடைய திருமங்கலம் வரை மேலூர்லிருந்து திருமங்கலம் கப்பலூர் வரை செல்கிற அந்த சாலை இப்படி எங்களால் அடுக்கடுக்காக சொல்ல முடியும் இப்படி சாதனை மேல் சாதனை செய்திருக்கிற நலத்திட்ட நாயகர் சாதனை நாயகர் புரட்சி தமிழையா எடப்பாடி வரவேற்க மதுரை மக்கள் பத்து தொகுதியில் அணிதிரண்டு வர வேண்டும் என்று மீண்டும் அண்ணன் செல்வூர் கே ராஜு அவருடைய தலைமையிலே இதையே பொது அழைப்பாக உங்களை அழைக்கின்றோம் அனைவரும் வந்து பங்கேற்று ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை திருப்பரங்குன்ற முதல் படை வீடு திருப்பரங்குன்ற தொடங்குகிறது இங்கே தான் முதல் படையும் இருக்கிறது ஆறாவது படையும் இருக்கிறது ஆகவே தான் அரசியல் தலைநகர் இந்த அரசியல் தலைநகரிலே தலைமை தாங்குவதற்கு புரட்சித்தினரையா எடப்பாடி அவர்களை தலைவணங்கி நாங்கள் வருக வருக என்று எங்கள் அனைவரின் சார்பில் அவரை வரவேற்கிறோம் எங்கள் பத்து தொகுதிகளிலும் எந்த தொகுதி முதல் பரிசு என்கிற அடிப்படையில் களத்திலே ஒவ்வொருவரும் கலந்துன்று கொண்டிருக்கிறார்கள் ஆகவே வெற்றி கோப்பையை பொதுச் செயலாளரிடத்திலே பெறுவது இந்த தொகுதியினுடைய இந்நாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களா என்றால் நிச்சயமாக அந்த பகுதியினுடைய தான் வெற்றி கோப்பையை பெற இருக்கிறார்கள் என்பதை சொல்லி அவர்களை தாயன்போடு தெய்வ அன்போடு வந்து பங்கேற்க வேண்டும் என்று வணங்கி கேட்டு வருகை தந்திருக்கிற ஊடக நண்பர்களும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐயா எடப்பாடியுடைய வருகையை உலகத்திற்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் ஆரோக்கியமான வந்து மக்களை வாக்காளர்களை ஒருவருக்கொருவர் களப்பணியிலே சளைத்தவர்கள் அல்ல இது களப்பணிக்கான இது போராட்டம் இதில் வெற்றி என்பது கழகத்திற்கும் பொதுச் செயலாளருக்கும் மக்களுக்கும் என்பதை இந்த இது ஆரோக்கியமாக நடைபெற இருக்கிறது அடுத்த முதலமைச்சர் அறிவாலயத்துல இருந்து தான் வருவாரு மற்ற எங்க இருந்து வரமாட்டாங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்து அமித்ஷா பயப்படுறாரு தமிழ்நாடு வந்து ஜனநாயக நாடு என்பதை நீங்களும் மறந்துடக்கூடாது மக்களும் மறக்கல இது மாதிரி ஆணவமா எல்லாம் அடிச்சோட இல்லாமல் காணாமல் போயிருக்கிறார்கள் ஆகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி என்பது ஒரு குடும்பத்திற்கான சொத்து யாருக்கும் பட்டா போட்டு தரவில்லை இது ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பாற்றுகிற தேர்தல் என்று நடைபெற இருக்கிறது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் யாரும் அப்படி சொல்ல மாட்டார்கள் ஆகவே மக்கள் மீது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற நாங்கள் சொல்லுகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சராக முதல் கையெழுத்திட்டு சென்ட் கோட்டையில் தேசிய கொடி ஏற்றப்போகிறவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திருக்கிற புரட்சித் ஐயா எடப்பாடியார் இது எந்த பத்திரத்துல வேணாலும் எங்க அண்ணன் செல்லூர் ராஜ் தலைமையில் நாங்க எல்லாரும் பத்திரத்தை பதிச்சு தர்றோம் பத்திரம் ஆபீஸ்க்கு வேணா எந்த ஆபீஸ்க்கு சொல்லுங்க செலவு எங்க அண்ணன் தவசி என்ன ஏத்துக்காரு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அமித்ஷா சொல்றாரு ஆனா அவர் எடப்பாடியுடைய பேரே ஒன்னாம் தேதி எங்க புரட்சி தலைவர் எடப்பாடியார் வர்றாரு அவர் உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் தெளிவா பதில் சொல்லுவாரு நன்றி வணக்கம்